நட்சத்திரம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு புத்தாண்டு பலன் மற்றும் பரிகாரங்களை இந்த வீடியோவை முழுமையாக பார்ப்பதன் மூலம் ஜனவரி தொடக்கம் டிசம்பர் வரைக்குமான மாதங்களில் எந்த மாதம் யோகம், எந்தெந்த மாதங்களில் பிரச்சனைகள் ஏற்பட போகுது என்பதையும் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு புத்தாண்டு பலனை பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்த இருபது டிகிரி கும்பம் முதல் மூன்று தசம் இருபது டிகிரி மீனம் வரை கும்பம் மற்றும் மீனத்தில் நீடிக்கின்றது. அதன் சின்னம் இரண்டு முகங்கள் அல்லது இரண்டு கால்களுடன் இந்த ஒரு இறுதி கட்டில், அதாவது ஆர்த்தி முன் மற்றும் நட்சத்திரத்தின் அதிபதி அஜேகபாதா பூரட்டாதம் நட்சத்திரத்தின் அதிபதி குரு, அதாவது குரு பூரட்டாதி நட்சத்திரத்தின் அதிபதி ஆகும். நட்சத்திர ராசி பலன் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு படி இந்த ஆண்டு உங்கள் நீங்கள் முழு நம்பிக்கையுடன் இருப்பீர்கள் மற்றும் உங்கள் விருப்பங்கள் நிறைவேறும். உங்கள் குழந்தைகளின் கல்வி, காதல் வாழ்க்கை, குழந்தை பிறப்பு மற்றும் குழந்தை தொடர்பான பிற செயற்பாடுகளுக்கு நிறைய பணம் செலவழிப்பீர்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு காலகட்டத்தில் படிப்புக்கு சிறந்த நேரம் மற்றும் நீங்கள் தேர்ந்தெடுத்த பள்ளி அல்லது கல்லூரியில் நீங்கள் விரும்பும் பாடங்கள் அல்லது நீங்கள் எந்த சம்பந்தமாக ஆசைப்படுகிறீர்களோ இந்த காலம் மாணவர்களுக்கு சாதகமாக உள்ளது. முதுகலை அல்லது உயர்கல்விக்கு தயாராகி வருபவர்களுக்கு குறிப்பாக மொழிகள், கணிதம் மற்றும் கணக்கியல் ஆகியவற்றில் நீங்கள் ஆசிரியர்கள், குருக்கள் அல்லது தந்தையின் உருவத்தில் ஆதரவை பெறுவீர்கள். குருவின் ஆதரவும், அதாவது ஆசிரியரின் ஆதரவும் பெறுவீர்கள். மற்றும் தேர்வுகளுக்கு தயாராவதற்கு குடும்ப உறுப்பினர்கள் உங்களுக்கு உதவுவார்கள். மாணவர்களின் கல்வி மேம்படும் இந்த காலகட்டம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு. பூரட்டாதி நட்சத்திரத்தின் தாய்மார்கள் தங்கள் குழந்தையை வளர்ப்பதில் குடும்ப உறுப்பினர்களின் ஆதரவை பெறுவார்கள். ஊக வணிகம் மற்றும் பங்குச் சந்தையில் ஈடுபடுபவர்கள் எச்சரிக்கையுடன் செயல்படவும். தொழில், சுயதொழில் செய்பவர்களும் சரி, யாராக இருந்தாலும் சரி, தொழில் ரீதியாக எச்சரிக்கையுடன் இருங்கள். பூரட்டாதி நட்சத்திரம் கும்பம் மற்றும் மீன ராசி பலன் மற்றும் தற்போதைய நிலை தொடர்ந்து பார்க்கலாம். இந்த வீடியோவை முழுமையாக பார்க்கறதுக்கு முன் இது வரைக்கும் வீடியோ இருக்கிற சப்ஸ்கிரைப் Click பண்ண சப்ஸ்கிரைப் Click பண்ணி பக்கத்தில் இருக்கிற வெள்ளைக்கில் ஆல் பெல்லைக்கனை Click பண்ண மூலம் நான் போட்ட போட அனைத்து வீடியோக்களை நீங்கள் பார்த்து பயன்படலாம். பூரட்டாதி நட்சத்திரத்துக்கான ஏற்கனவே ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கான வாழ்க்கை ரகசியம் சொல்லிக்கிறேன். அதுல வந்து நீங்கள் பிறப்பிலிருந்து இறப்புக்கு இடையிலான உங்கள் ஜாதகத்தில் இருக்கிற திசை பற்றி போட்டிருக்கிறேன் சுருக்கமாக. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் தொழில், குடும்பம், திருமணம் என்று தனித்தனியாக விரிவாக சொல்லி இருக்கிறேன். உங்களோட குணம் எல்லாத்தையும் சொல்லிக்கிறேன். ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கான குணம் திசையிலிருந்து நீங்கள் பெயர் வைக்க வேண்டிய முதலெழுத்து, கூற வேண்டிய மந்திரம், அதாவது ஒற்று வரி ரெண்டு வரி மந்திரம், சின்ன ஒரு மந்திரம், அது தினமும் கூறினா உங்களுக்கு சந்தோஷம், பிரச்சனைகள் நீங்கிற எல்லாமே ஏற்படுத்தும். அது மூலம் வழிபட வேண்டிய கடவுள் எல்லாத்தையும் சொல்லிக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் பிறப்பிலிருந்து இறப்புக்கிட்டா திசைப்பழங்கள், யோகம் தரும் திசை, பிரச்சனை தரும் திசை, அந்த யோகம் தரும் திசை, அதுவும் அந்த திசை இருக்கும் வீட்டதிபதி கடைசி பிரச்சனை ஏற்றிறக்கம் தரும் திசையாக இருந்தாலும் கூட அந்த திசை இருக்கும் வீட்டு அதிபதி எந்த இடத்தில் இருந்தால் அது எப்படி இருந்தால் அந்த பிரச்சனைகளை நீங்க நடு யோகம் தரும் திசையாக இருந்த அந்த திசை இருக்கும் அதிபதியின் யோகமாக அமைந்து விட்டால் எப்படி இருக்கும் என்பதையெல்லாம் சுருக்கமாக சொல்லியிருக்கிறேன். ஆகவே ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கான வாழ்க்கை ரகசியத்தை பற்றி வடிவா போட்டுக்கிறேன், அதையும் பார்த்து தெரிஞ்சு கொள்ளுங்கள். அது மட்டுமில்லாமல் இது Vasiragi கைரேகையும் ஜோதிடம் சேனல். இதுல கைரேகை சம்பந்தமாக உங்கள் கையில் இருக்கும் ரேகைகள், குறியீடுகள், புள்ளிகள் அனைத்தை பற்றியும் நீங்கள் அறிந்து கொள்ளலாம். உங்களுக்கு எத்தனை வயசில் யோகம், புறப்பிலிருந்து யோகம் தரும் கைரேகைகள், அதாவது கோடீஸ்வர யோகம், பண வரவை ஏற்படுத்தும் கைரேகைகள் மற்றும் இடையில பண வரவை ஏற்படுத்தும் கைரேகைகள், உங்களுக்கு கல்யாண திருமணத்துக்கு பிறகு பண வரவை ஏற்படுத்தும் கைரேகைகள், அரச வேலையா தனியார் வேலையாண்டு உங்கள் கையை வைத்து உங்கள் மனைவியின் அல்லது கணவனின் கையை வைத்தும் கூறிவிடலாம். அவ்வளத்துக்கு அப்படியான வீடியோக்கள் வரும். உங்கள் கைரேகையை பார்த்து கொண்டு எனது வீடியோக்களையும் பார்த்தீங்கன்னா நீங்களே தெரிஞ்சு கொள்ளலாம். அப்படி கீறி காட்டி சொல்லி காட்டி சொல்லியிருக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் மேடுகள், அதாவது குருமேடு, சனிமேடு, அதுகளை பற்றியும் சொல்லியிருக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் கைரேகையுடன் ஜாதகத்தை ஒப்பிட்டும் போட்டிருக்கிறேன். மற்றும் உங்களுக்கான திருமண வாழ்க்கை, குழந்தை பாக்கியம் சகலவற்றையும் அறிந்து கொள்ளலாம் கைரேகையை வைத்து. உங்களுக்கு அதாவது பிளேலிஸ்ட்ல முழுக்க அந்த Vasiragi கைரேகைன்னு சொல்றேன் இந்த சேனல்கிட்ட பிளேலிஸ்ட்ல கிரியேட் பண்ணிக்கலாம். இல்லாட்டி கூகுள்லையோ யூடியூப்லையோ அடிச்சு கமெண்ட் பண்ணிட்டு என் பேரை அடிச்சாதான் என் பேர்ல, அதாவது கைரேகை Vasiragi கைரேகையும் ஜோதிடமும் சேனல் அண்ட் Vasiragi கைரேகையும் ஜோதிடமும் வந்து அடிச்சிங்கண்டா வரும். அதில் கமெண்ட் பண்ணிட்டு எது சம்மந்தம் அறிஞ்சு கொள்ளலாம் அது சம்மந்தம் அடிச்சு பாருங்க. புத்தாண்டு பலன் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு ஒவ்வொரு ராசிக்குமான புத்தாண்டு பலன், இப்ப நட்சத்திர பலன் சொல்லி கொண்டிருக்கிறேன் ஒவ்வொரு ராசிக்குமான ரெண்டாயிரத்தி அஞ்சாம் ஆண்டு புத்தாண்டு. அது மட்டும் இல்லாமல் சனி பெயர்ச்சி பலனும் போட்டுட்டேன். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு இருபத்தொன்பதாம் தேதி மார்ச் மாதம் சனி பெயர்ச்சியானது இடம்பெற போகின்றது. அதுக்கான பலனும் போட்டிருக்கிறேன். பன்னெண்டு ராசிக்கும் நீங்க பார்த்து தெரிஞ்சு கொள்ளலாம். மாத ராசி பலனும் சொல்லி கொண்டு வரோம். ஜனவரி மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டு பலனும் சொல்லி போட்டுட்டேன். நீங்கள் பாருங்கள். இது நட்சத்திரத்துக்கான புத்தாண்டு பலன் சொல்லி கொண்டிருக்கிறேன். நீங்கள் ஒற்று அதாவது ஒரு ஜாதகம் சம்பந்தமாக, கைரேகை சம்பந்தமாக, பரிகாரம் சம்பந்தமாக இலவசமாக கேட்க விரும்பினால் இந்த வீடியோவில் இருக்கிற கொமாண்டில் கேட்கலாம். ஆனால் ஒரே ஒரு கேள்வி தான் கேட்கலாம். அதாவது திருமணமோ இல்லாட்டி குழந்தை பாக்கியமோ இல்லாட்டி ஏதாவது ஒரு கேள்வி, அதுவும் ஜாதகத்தை தெளிவாக போட்டு, அதாவது ஜாதகம்ண்டா உங்களோட டேட் ஆஃப் பர்த் எல்லாம், பிறந்த நேரம், விவரம், பெயர் எல்லாம் வடிவாக போட்டு ஒரு கேள்வி கேட்கலாம். பல ரெண்டு மூணு கேள்வி கேட்கணும்டா வாட்ஸ்அப்பில் முன்கூட்டியே காசு கட்டி கேளுங்கள். போன் எடுக்க வேண்டாம், எனக்கு நேரம் இல்லை. வாட்ஸ்அப்பில் மெசேஜ் எழுதி கேளுங்கள். சரியா? தொடர்ந்து பார்க்கலாம். Vasiragi கைரேகையும் ஜோதிடம் சொன்னால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பகிருங்கள். தொடர்ந்து இணைந்திருக்க சப்ஸ்கிரைப் சிவப்பு கலர் இருக்கு கீழே வீடியோக்கள் இருக்கா, அதை கிளிக் பண்ணி பக்கத்தில் இருக்கிற வெள்ளைக்கில் ஓல் ஒன்னை கிளிக் பண்ணி தான் நான் போடுற அனைத்து லிங்க் வீடியோக்களோட லிங்க் உங்களுக்கு வர. என்னோட தொடர்ந்து இணைந்திருங்கள். எனக்கு ஏற்கனவே என்னுடன் தொடர்ந்து இணைந்திருக்கும் நாலாயிரத்தி எழுநூறு சப்ஸ்கிரைபர்ஸுக்கும் எனது வாழ்த்துக்கள். தொடர்ந்து இணைந்திருங்கள். நான் போகிற அனைத்து வீடியோக்களையும் பார்த்து மற்றவர்களும் பயன்பட பகிருங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து பார்க்கலாம். இது பூரட்டாதி நட்சத்திரம் கும்பம் மற்றும் மீனராசிக்காரர்களுக்கு எப்படி என்பது. குடும்ப உறுப்பினர்களுக்கு உங்களுக்கு உதவுவார்கள். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு இந்த நட்சத்திரக்காரர்களுக்கு தாய்மார்கள் தங்கள் குழந்தையை வளர்ப்பதில் குடும்ப உறுப்பினர்களின் ஆதரவை பெறுவார்கள். ஊக வணிகம் மற்றும் பங்குச் சந்தையில் ஈடுபவர்களுக்கு எச்சரிக்கையுடன் செயல்படவும். உங்கள் ராசி பலன் மற்றும் தற்போதைய நிலை சாதகமாக உள்ளதா இல்லையா என்பதை கண்டறியவும். அதாவது உங்கள் ஜாதகத்தில் திசை நன்றாக இருந்தால் யோகமாக இருந்து, திசை இருக்கும் வீட்டதிபதியின் யோகமாக இருந்து விட்டால் உங்களுக்கு நல்ல பலனாக இருக்கும். அதுக்குத்தான் நான் சொன்னால் உங்களோட நட்சத்திர வாழ்க்கை ரகசியத்தை நீங்கள் பாருங்க. அதை பற்றி நான் வடிவ நான் தெளிவாக போட்டுக்கிறேன். நீங்கள் கூற வேண்டிய மந்திரத்தையும் சொல்லியிருக்கிறேன் நட்சத்திர வாழ்க்கை ரகசியத்துல சொல்லியிருக்கிறேன். அதெல்லாம் அடித்து பாருங்க. இந்த அதாவது இந்த சேனல்கிட்ட பேரையும் அடித்து அதை கமெண்ட் பண்ணிட்டு சொட்டுட்டு அப்படிட்டு அடித்து பார்க்கலாம். இல்லாட்டி இந்த சேனலில் பிளேலிஸ்ட்டில் நான் எல்லாம் போட்டுக்கிறேன். தனித்தனியாக நட்சத்திர வாழ்க்கை ரகசியம் உண்டோ ஒன்றுக்கும் பேர் எழுதி அதுக்குள்ளே போட்டுக்கிறேன். நீங்கள் பிளேலிஸ்ட்டில் கிளிக் பண்ணி பார்க்கலாம். சரி, தொடர்ந்து பாருங்கள். இந்த பூரட்டாதி நட்சத்திரத்துக்கு ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு புத்தாண்டு பலனை தொடர்ந்து பார்க்கலாம். சரியோ? உங்கள் ராசி பலன் மற்றும் தற்போதைய நிலை சாதகமாக உள்ளதா இல்லையா என்பதை கண்டறியும். ஏனெனில் உங்கள் ஜாதகத்தில் திசை நன்றாக இருந்தால் பரவாயில்லை. ஏனெனில் பாதகமான சூழ்நிலைகள் நிதி இழப்பை ஏற்படுத்தும். ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டு குடும்பத்தில் பிரச்சனைகள், நிதி இழப்பு ஏற்படும். அக்டோபர் அதாவது பத்தாம் மாதம் பத்தொன்பதாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முதல் டிசம்பர் நாலாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரையிலான காலம் உங்களுக்கு மிகவும் முக்கியமானது. யாரையும் நம்பும் போது கவனமாக கவனமாக இருங்கள். அதாவது அக்டோபர் மாதம் பத்தொன்பதாம் தேதி வரைக்கும் நாலாம் தேதி டிசம்பர் வரைக்கும் மிகவும் கவனமாக இருக்க வேண்டிய காலமாகும். ஏனென்றால் உங்கள் நண்பர்களாகவும் நலம் விரும்பிகளாகவும் இருப்பவர்கள் உண்மையில் உங்கள் எதிரிகளாக இருக்கலாம். அதாவது இந்த காலகட்டத்தில் எதிரிகளாக மாறுவார்கள். ஆகவே உங்கள் கூட இருந்து உங்களுக்கு பிரச்சனைகளை தருவார்கள். ஆகவே மிகவும் கவனத்துடனும் எச்சரிக்கையுடனும் யோசித்தும் நிதானத்துடன் செயற்படுங்கள். இல்லை நிதி இழப்புகள் ஏற்படும், பணத்தை இழப்பீர்கள். கடன் கொடுக்கும் போதும் கடன் வாங்கும் போதும் யோசித்து செயற்படுங்கள். உத்தியோகத்தில் அதாவது தொழில் செய்யும் இடத்தில் இருப்பவர்கள் இந்த காலகட்டத்தில் கூடுதல் முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டியிருக்கும். சாதகமாக நீதிமன்ற நடவடிக்கைகள் மற்றும் சட்ட விஷயங்களுக்கு இந்த காலம் சாதகமானது. இந்த ஆண்டு தனிப்பட்ட வளர்ச்சி, நிதி முன்னேற்றம் மற்றும் ஆன்மீக வளர்ச்சிக்கு பயனுள்ளதாக ஓரளவுக்கு ஏற்ற இறக்கமான ஆண்டாக அமையும்.